விலைமதியா வஸ்திரங்கள் விதவிதமா குவிந்திருந்தும், விலைமதியா வஸ்திரங்கள் விதவிதமாய் குவிந்திருந்தும் கந்தலாடை அணிந்தாரையா, இது விந்தையான மகிமை ஐயா. கந்தலாடை அணிந்தாரையா, இது விந்தையான மகிமை ஐயா. ஏழைகளை தேடி வந்த இயேசு என்று சொல்லி பாடி மகிழ்வோம் ஐயா. ஏழைகளை தேடி வந்த இயேசு என்று சொல்லி பாடி மகிழ்வோம் ஐயா. பஞ்சனைகள் பல இருந்தும் பிஞ்சு குழந்தைக்கிடமில்ல, பஞ்சனைகள் பல இருந்தும் பிஞ்சு குழந்தைக்கிடமில்ல, நெஞ்சனையில் தவழ்ந்தாரையா, மரியின் தஞ்சத்திலே மகிழ்ந்தாரையா. நெஞ்சனையில் தவழ்ந்தாரையா, மரியின் மஞ்சத்திலே தவழ்ந்தாரையா. ஏழைகளை தேடி வந்த இயேசு.